இல்லையாடா?
ரிசோர்ஸ் பாயிண்ட் டெவலப் பண்ணலனா பட்டன்லாம் வேலை செய்யாதா?
தோத்துறவன
நானும் ஸ்னைப்பரா இருந்து என்னென்னமோ பட்டன் வந்து கடைசியில ஏதோ கிளிக் ஆயிருச்சு, கரெக்டா கில் அடிச்சு காப்பாத்திட்டாரு.
ஏண்டா முழுங்கி இருக்குடா. ஒண்ணு உயிரோட உள்ள ஆளை திங்கும், ஒண்ணு இத திங்கும். என்னது?
ஆளை சாப்பிடும்,
ஆ பணத்தை சாப்பிடும்.
இன்னொன்னு இன்னொன்னு மாதிரி அடிக்கும்.
ரெண்டுமே திங்கிறதாடா.
லைட் ஆன் பண்றேன்.
என்னடா அப்டேட் போயிருச்சா? இத விட்டானுங்க போல. இப்படி ஆளவின் அப்டேட் போயிருச்சு போலயா?
அளவின்
புது புது ரோல்லாம் வந்திருக்கா?
வராதப்ப மட்டும் கரெக்டா வந்துடுறீங்களே. இம்போஸ்டர் வந்தா எலக்ட்ரிக்
ஏய் மெஜிஷியன் இருக்குடா, எங்கேயாவது ஓரத்துல போய் செத்து கிடக்குமா? ரிப்போர்ட் பண்ணிடாதீங்க.
பாடி கணக்கு ரிப்போர்ட்
தொலைவிட்டு இருக்கேன். எவனையாவது ரிப்போர்ட் அடிப்போம்.
பாடி தரலாம், ஹரி பாடி தரலாம்.
Come on come on.
டேய் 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 தடி மாட்டு பயிலாம். என்னடா பண்றீங்க? என்னடா இங்க வெறி கொண்டு ஓடிட்டு இருக்கீங்க ரெண்டு?
முரட்டால ஓடிட்டு இருக்கான்.
இது ரொம்ப டேஞ்சரான ஆளுங்கடா. டேய் கொட்டை விடாதீங்கடா. இம்போஸ்டர் எவனா இருந்தாலும் அடிச்சிருடா.
பாடி கண்டுபிடிங்களா?
டைம் மாஸ்டர் இல்லடா. டைம்
பை இருக்குது, கொஞ்சம் துரத்துங்க, உடனே அடிக்காதீங்க.
என்ன தொட்ட நீ கெட்ட.
இதெல்லாம் ஒரு மூட்டையில இருக்கணுமே.
பாடி இழுத்து போட்டு அடிச்சிருப்பாங்கடா பாருடா.
ப்ரோ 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 ஹரி ஓபி வந்து என்ன முழுங்கினாரு. அத வந்து ஹரி ஓபிய வந்து லைட் ஆஃப் பண்ணி யாரோ அடிச்சாங்க. யார் அடிச்சாங்கன்னா
கிரே கலர் மாதிரி இருந்தது.
இரு இரு இரு
இல்ல கிரே கலர்
எங்க அடிச்சாங்கன்னு சொல்லுங்க.
யார் அடிச்சா அவனே சொல்லட்டும்டா.
செக்யூரிட்டி செக்யூரிட்டிக்கு வெளிய ப்ரோ.
வெளிய.
யாரு
செக்யூரிட்டி? விஜய் என்ன பண்ண?
செக்யூரிட்டிக்கு வெளியவே தான்.
வந்து இவர்தான் நின்னுட்டாரு பணத்துக்கு மேல.
யாரு?
ஆ யோ லைட்டா
ஏ அவரை முழுங்கிச்சுன்னு அவர் சொல்றாருயா. விஜய் அடிச்சிட்டி ஆயிருக்கல.
இருட்டுல விஜய் இருட்டுல
நான் அடிக்கல.
நீ தான் அந்த பக்கம் போன, நீ ஒருத்தன் மட்டும் தான் எங்க
நான் நின்னுருந்தேன் அவர் முன்னாடி.
ப்ரோ விஜே ப்ரோ இல்ல நினைக்கிறேன் ப்ரோ. ஆல்பா பீட்டா ப்ரோன்னு நினைக்கிறேன் ப்ரோ.
யாரு? நான் உள்ள இதுல இருந்து பா அட்மின்ல இருந்து அப்பதான் வெளிய வந்தேன். இவரை கேளு, விச்சு பாய் கேளு, அவர் உள்ள மேல வச்சு முடிச்சிட்டு இருந்தாரு.
இல்ல இது ரொம்ப நேரத்துக்கு முன்னாடி ஆல்பா ப்ரோ.
அட்மின்ல தான் இருந்தாரு.
சஸ் வச்சுங்க புளிக்கு செத்து போச்சு.
ஏன் சஸ் விஜய் தான்.
என்னது எலக்ட்ரிக்கும் ஸ்டோரேஜுக்கும் நடுவுல உள்ளதா?
யோ விஜய் மேல சந்தேகமா இருக்கு பாத்துக்கங்க.
விஜய் தான். விஜய்
சரி அத விடு. நம்மளோட ஐக்யூ பிளேயர் சிஜிஎஃப் செத்து கிடக்குறாரு அங்க பாத்தீங்களா?
பாடியோட.
அது
முழுங்கின்னு நினைக்கிறேன்.
மெஜிஷியனா இருப்போம்.
காட்டு பூச்சி வரலையா?
நல்ல வேலை நித்யான பேர் வச்சதான் நான் தப்பிக்கிறேன்.
ஏ ஆரஞ்சு கருப்ப மார்க் வச்சுக்கோங்க.
ம் மார்க் வச்சு மஞ்சள் கலர் வந்து கால் மேல அடிப்பாரு பாருங்க.
இல்லடா
சாமி, அந்த வாய்க்குள்ள நானும் தான் இருந்தேன். அந்த வாய் முதல்ல என்ன தான் சாப்பிட்டது.
அட பாரதேசி சொல்லாம இருக்கீங்க.
என்ன, அந்த வாய்
அப்ப யாரோட
அடிக்கும் போது அடிச்சு நீங்களே பாக்கலையா? என்ன பண்ணீங்க ரெண்டு பேரும்?
அந்த வாயினா
அடிச்சிட்டு பக்கத்தாலேயே தெரியாம என்ன பண்றதுன்னு தானே ஒத்துக்கோ.
ஏய் நீ தள்ளி போடா.
இந்த கிளட்டனி கிளட்டிங்க வாய் முதல்ல என்ன தான் தின்னது.
தள்ளி போடா.
டாஸ்க் முழுக்க பண்ணி விட்டான் எலைஸ்.
இறக்கம் பார்க்க மாட்டேன்டா, இறக்கம் பார்க்க மாட்டேன். கதவை சாத்தி விட்டு குத்து குத்துன்னு குத்திடுவேன்.
எனக்கு இம்போஸ்ட் யாருன்னு தெரியுமே.
லைட்டர்லாம் கிடையாது. பாத்துட்டேன்.
அடிக்கிறான். யாரு
செக்யூரிட்டில செக்யூரிட்டில ப்ளூ கண்ணு முன்னாடி தான் அடிச்சுட்டு ஓடுறாரு.
வெளிய
அடா பெயிட்ரே
யா யா அதான் ப்ளூ தான்.
ப்ளூவா நித்யாவா?
ப்ரோ நான் இதுல இருக்கேன் ப்ரோ, சீல்ஸ்ல.
நீ ரியாக்டர்ல மேல இருந்த டாஸ்க்கும் பண்ணாம ஓடுன.
எங்க?
ஏய் கொட்டா, நீ உள்ள போலனா டப்புனு ரிப்போர்ட் அடிக்கிற.
ஆமா ஆமா, இங்க பாரு.
ஏன்டா எத்தனை பேரா இருந்தாங்க?
மேட்சே இப்பதான்டா ஆரம்பிச்சிச்சு.
வீட்டுல இல்லையா?
அடிச்சான் ப்ரோ. ஒயிட் ஜாக் டுக்க கேஸ் தப்பா கெஸ் பண்ணி
ஸ்பை இருக்கு.
ஒயிட் செக் டுக்கே கேஸ்னா எப்படிடா அது புரியல. செத்துடுச்சா அவன் அடிச்சிட்டானா கரெக்டா?
ஏய் இல்ல இல்ல, நான் கெஸ் நான் கெஸ் பண்ணி
சரி, இதுல ஸ்பைன்னு ஒன்னு இருக்குது. நீ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி இருக்கலாம்டா. எச்சக்கல கொட்டை கலக்கி கொட்டை கலக்கி.
அத கவனிக்கல.
அம்மா
சரி, விடுங்க விடுங்க விடுங்க.
ஏய் என்னடா இது மேட்ச்
ஏய் இல்ல ஒரு நிமிஷம் இரு. இல்ல இல்ல கண்டிப்பா இது ப்ளூ தான்.
இல்ல இல்ல, நான் மாத்தி நான் தான் கெஸ்
டாப்ல இவன் உள்ள இருந்தான் ஓகேவா? டாஸ்கே முடிக்காம கை வைக்காமயே ஓடணும்.
ப்ரோ நான் அந்த பக்கமே வரலங்கறேன்.
ஏய் பக்கமே இல்ல, செகண்ட் இருந்து வெளிய தான்டா ஓடணும்.
இல்ல இல்ல நீ பார்த்தோம் தானே.
ஸ்பையோ அப்ப ரைட்.
ஸ்பையா இருந்தாலும் இல்ல ஸ்பையா இருந்தாலும் அஞ்சுல இருந்து பத்து செகண்ட்
யோ யோ இந்த சினாரியோல விஜய் யாராச்சும் நோட் பண்ணீங்களா? இந்த சினாரியோல விஜய்
நித்தியான பேர் சொன்னாலே அடிக்கலாம். அது அறிவோபிதான்.
ஓ
விஜய் ப்ரோ கேவலமா அடிச்சு.
ஏய் அடிச்சிட்டியா?
விஜய் ப்ரோ இப்ப கூட பாருங்க, விஜய் எங்கேயுமே கவர் ஆகல.
டேய் டேய் நான் ஹரி ஹரி விட்டுறேன் என்ன?
என்ன
ஹரி நானும்டா டீம் அப்டா.
டீம் அப் பண்ணிக்கலாம்டா.
விஜய் ப்ரோ நல்ல மாதிரி அடிக்காத.
டீம் அப்டா.
முதல்ல வயித்த அறுத்தது நீ தானாமே. வந்துச்சே தகவல் வந்துச்சே.
டேய்
நான்
ப்ரோ நம்ம டீம்.
நான் ப்ரோ இம்போஸ்டர் எங்க ப்ரோ இருக்கா?
இல்ல நான் என்ன தெரியுமா, நான் கெஸ் கரெக்டா பண்ணிட்டு மார்க் பண்ணும்போது தப்பா மார்க் பண்ணிட்டேன்.
நம்ம team. நீ அவர் டீமா ப்ரோ?
காப்பாத்தி விட்டுருக்கேன். நீ பெயிட்
ப்ரோ அவர் டீமை நானும் சேர்ந்துக்கலாம்னு இருக்கிறேன்.
ஒழுங்கா போயிரு.
அவரை வேணா நம்ம புள்ளி பண்ணலாம்.
நாங்க மூணு பேரும் நம்ம ஒரே டீம்.
அவ்வளவுதான்.
டீம் போடுறாங்க.
டேய் கதவை சாத்துக்கடா, கதவை சாத்துக்கடா, துரத்துறது.
மடக்கு.
ஏய் ஏய் ஏய், ஏய் நம்மளால தொட்ட முடியாது மாப்ள. ஒரு ஒரு ஒரு
ஏன் வேண்டாம் கண்டிப்பா.
நீ செத்தியா?
பெருசா
மென்டலாண்டிஸ் ஏன்டா சாவடிக்கிறீங்க? என்ன வாழ விடுங்கடா. ப்ரோ
முடிச்சிட்டு ரெண்டு சூப்பர் சாட் பாத்துருங்க.
யார் முடிச்சிட்டு?
உங்க திங்கிங்லாம் ரொம்ப ராங்காவே இருக்கு. அதுவும் என்னை தாக்குறீங்களா? நான் பாத்துக்கிறேன் உங்களை.
No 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 no.
Bro அடிக்குது ப்ரோ. நித்யாவை கொல்லுங்க ப்ரோ.
நித்யாவை கொல்லுங்க. நானே
அவர் ஓவரா பேசுறாரு.
ஏய் நான் ஒன்ன தான்டா தேடிட்டு இருந்தேன் முழுங்கறதுக்கு. ரெண்டு பேரும் பார்க்கவே
எங்க டீம்ல சேர்ந்துக்கிறியா? எங்க டீம்ல இதோ இவர்தான் எங்க டீம்.
கைவியா? அப்படியா? இவர்தானா? டபுள் கில் பண்றாங்கடா.
ஆமா.
கொட்டை மேல கையே
என்ன கொட்டை கலங்கிருச்சா?
ஆமா, ஷாக் ஆயிடுச்சு. ஓகே ஓகே, புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு.
அவரும்
நல்ல பவர் வச்சிருக்க போல.
நித்யா தான் நீ பாயும் நேரம். கமான்.
அதுக்குள்ள போனா நான் செருப்பால அடி வாங்கணும்.
என்னனே கேட்டியா? இந்த
ஏய் கவுலிட்டு ஒண்ணா நீங்க
தேடி ஓடிட்டான்டா அவன். தேடி ஓடுறான்.
சிரிப்பா இருக்கு சாமி.
ப்ரோ ஃபேமஸா போட்டு
அம்மா விரட்டு விரட்டு
மூணு பாடி.
யோ யோ அந்த பர்பிள் கலர் தூக்கிட்டாயா? நான் தப்பிச்சு ஓடி போய் அங்கிட்டு இங்கிட்டு சுத்திட்டு இருக்கேன். விரட்டி வர லைட் ஆஃப் பண்ணிட்டாங்க.
யாரு?
கடைசியில பவர் எடுத்து அவனை போட சொல்லிட்டேன். பர்பிள் கலர்
போட்டியா?
போட்டேன்.
நான் பார்த்தேன், அவர்தான் எம்ப்ரெஸ். நைன்டிஸ் தூக்கிட்டு போய் மெட்பேல வச்சு குத்து குத்து குத்துனாரு.
ஓ,
நான் வந்து கழுகு பார்வையில இருந்து பார்த்தேன்.
என்ன இன்னும் ஒரே ஒரு பாடிடா கொட்டை.
இன்னும் ஒரே ஒரு ரோல் தான்.
பாடி தான்.
ஒரே ஒரு இம்போஸ்டர் தான்.
ஐயா பிரசன், உனக்கெல்லாம் பாரியா?
இங்க பாரு, நான் ஏ ஏ இது
போய் போய் போய்.
வச்சோ வச்சோ, உன் ரோல் என்னன்னு தெரியும். என் ரோல்
சரி சாப்பிடுறியா என்ன? என்ன சாப்பிடு, வின் பண்ணிக்கோ.
சாப்பிட்றவா?
Bye guys, do fifty-three people are watching. Guys, எப்படி இருக்கு பாத்தீங்களா?
தூக்கிட்டு இருந்தாலும்.
ஏய் நீ வேற மாதிரி ஆள்றாடியா நான்.
இவன் என்ன சாப்பிட்டு வின் பண்ணிக்கோ.
சாப்பிட ரோலே செத்து போயிடுச்சே ப்ரோ.
ரோல்லாம் காலி விச்சு.
என்ன கூல் டவுன்டா, கூல் டவுன்.
மிஸ் பண்ண முடியுங்க.
வா வா.
யாரா அவனுக்கு மென்டலுங்க. அட பைத்தியக்காரா.
ஐயோ ரெண்டே மாதிரி இருந்தா.
யாரா அவனுங்க டேய் மென்டலுங்க.
என்னடா கீழ முடியலடா கேட்கலாம்.
அதான்டா போஸ்டர் வின்.
ஐயோ போஸ்டர் வின்னு.
அவ்வளவுதான் வெடிச்சிருச்சு.
அவ்வளவுதான் வெடிச்சிருச்சு.
இரு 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 இரு.
டேய் என்னடா அடே ஒரு செகண்ட் மூடிட்டு இருக்க மாட்டியாடா நித்யா எச்சக்கல.
போடு மொரட்டு
மொரட்டு ஓபி கேம்ல பண்றான்டா அந்த மேட்ச் அவன். டேய்
So, what's the reward for this quest? Are there gold stars involved?
போறதுக்குள்ள ஏந்து வந்துட்டான் விச்சு.
எப்படிடா அட்வென்ச்சர் வச்சு இப்படி அடிச்ச பொல பொலன்னு பொளந்த?
நித்யா ஃபர்ஸ்ட் ஒரு பணத்தை கொண்டுட்டு போச்சுல.
டேய்
அது நான் சாப்பிடறதுக்கு தான் கொடுத்தேன். மாத்தி
உனக்கு எவ்வளவுடா எப்படிடா ஷீல்டு மாதிரி போட்ட? ஷீல்டு வந்துட்டே இருந்துச்சு. எப்படிடா ஷீல்டு?
ஏன்னா என்ன ஒன்பது பேர் தான் கொல்ல முடியாது, எட்டு பேர் தான் கொல்ல முடியாது, ஆறு பேர் தான் கொல்ல முடியாது.
கொல்ல முடியாதா? தெரியாம அவனை அஞ்சு மட்டும் வெட்டினடா. டேய் அஞ்சு மட்டும் வெட்டினா அவனை.
நான் வந்து மேல இருந்து பாத்துட்டு இருக்கேன்.
நீ ஒரு ஒரு செகண்ட் வெயிட் பண்ணியிருந்தனா நீ ரியாக்டரே வெடிச்சிருக்கும்டா.
அவன் என்ன கில் பண்ணிட்டாங்க?
அதான் நீ ஓடி இருக்கணுங்கிறேன். அவன் தான் போன மேட்ச் என்ன சொன்னான்ல, அவனை என்ன கொன்னுட்டேன் நீ.
ஒரு ரெண்டு செகண்ட் வெட்டேன்லாம் கிடையாது.
அருணே நான் திரும்ப டபுள் கிளிக் அழுத்திட்டேன்டா டப்புன்னு உள்ள.
Come on guys, two forty-two people are watching. Live பாக்குற எல்லாரும் மறக்காம லைக் பண்ணுங்க.
அந்த நித்யாங்கிறது யாருயா?
எப்படி
பண்ணி விட்டாங்களே.
Guys, இதெல்லாம் அநியாயம் guys.